ஆமா, பேங்க்ல வச்ச நகைய திருப்பியும் மீட்க ஏதாவது ஸ்லோகம் சொல்லி தெரியா?
சொல்லு. ஓஹோ ஓஹோ, அடகு வச்ச நகைய திருப்பி மீட் எடுக்கிறதுக்கு உண்டான ஸ்லோகம்.
ஆமா. ஆமா.
ஓகே, இதுக்கு வந்து முதல்ல வந்து இதற்கான தெய்வம் யாரு அப்படின்னு கேட்டோம்னா ஐஸ்வர்ய சிவன், அவரோட அம்சமான ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பைரவருக்கு வந்து மாசத்துல வந்து 2 தடவை அஷ்டமி திதி வரும். அந்த அஷ்டமி திதியில தான் அவருக்கு நிறைய பூஜை பண்ணி இந்த கடன் பிரச்சனை எல்லாம் அந்த நேரத்துல சொன்னாதான் கண்டிப்பா நம்மளுக்கு நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லியிருக்கு. இது வந்து ஒரு மண்டலம் பண்ணணும். இதுக்கான அந்த மூல மந்திரம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த மந்திரத்தை வந்து குறைஞ்சபட்சம் 108 தடவை பாராயணம் பண்ணணும்.
ஆ.
அதோடு இல்லாம அந்த அதாவது அஷ்டமி திதியில சிவன் கோவிலுக்கு போய் அந்த ஸ்வர்ணாகர்ஷண பைரவர்னே இருப்பார். அந்த சன்னதியில போய் இன்னும் நம்ம பண்ணினோம் அப்படின்னு சொன்னா அது வந்து இன்னுமே நல்ல, இன்னுமே சீக்கிரம் பலன் கிடைக்கும்.
ஆ.
ஓகேவா? இதுக்கப்புறம் இன்னொன்னுமே சொல்லணுமே, இந்த ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் அப்படின்னு இருக்காரோனோ, இவர் வந்து அடகு நகையை வச்சு மீட்கிறது மட்டும் இல்ல, ஸ்வர்ணம் அப்படிங்கிற தங்க நகையை கூட நம்ம வாங்குறதுக்கு அளவுக்கு நம்மளுக்கு வந்து அந்த இடத்த வந்து நம்மளுக்கு உயர்த்தி கொடுத்துருவார். காங்கேயம்
காங்கேயம் பாத்திரம் டமரும் திரிசூலம் வரம் கரை
பாத்திரம் டமரும் திரிசூலம் வரம் கரை சமசந்ததம்
சமசந்ததம் திரிநேத்திரம்
திரிநேத்திரம் தேவ்யாயுதம் தப்த ஸ்வர்ணவர்ஷணம்.
தேவ்யாயுதம் தப்த ஸ்வர்ணவர்ஷணம்.